பாஜகவானது ஒவ்வொரு முறையும் தமிழகத்துக்கு வந்துச்சு அப்படின்னா திமுகவுடைய வாக்கு பங்கானது தான் அதிகரிக்குது. ஏன்னு தெரியுமா? இல்லாத நதிக்கு நிதியா, ஆனா கீழடிக்கே நிதி எல்லாம் இல்லையா. தமிழக வளர்ச்சியை புறக்கணிக்கக்கூடிய பாஜகவுடைய இந்த ரோட் மேப் ஆனது வந்து பகிரங்கமா இப்ப வெளிச்சத்துக்கு வரக்கூடிய நேரமா இருக்கு. அதாவது மத்திய உள்துறை அமைச்சரான அமித்ஷா வந்துட்டு மதுரையில நிகழ்த்தி இருக்கக்கூடிய ஒரு உரையில திராவிட மண்ணை அவமதிக்கிறது மட்டும் இல்லாம இந்திய கூட்டாட்சி கொள்கைக்கே எதிரான ஒரு அரசியல் சூதுரையாகவும் அது பார்க்கப்படுது. இந்த நச்சுத்தன்மை நிறைஞ்சிருக்கக்கூடிய பேச்சுக்கு திமுகவுடைய துணை பொதுச் செயலாளராகவும் நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய ஆ ராசா அவர்கள் வந்து ஒரு எதிர்வினையை வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. அதாவது ஒரு நாட்டுடைய உள்துறை அமைச்சரானவர் வந்து தன்னுடைய பதவியில இருக்கக்கூடிய மரியாதைகள் எல்லாம் புறக்கணிச்சு வச்சுட்டு மாநில அரசை அவதூறா குறை கூறாரு அப்படின்னா அது நாட்டுடைய ஜனநாயகத்துக்கு இருக்கக்கூடிய பேரடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் கூறியிருக்கிறாரு. அமித்ஷாவுடைய இந்த பேச்சானது வந்து அப்பட்டமான பொய், அருவருப்பான ஒரு வஞ்சகம், மதவாத பிளவு அப்படின்ற இந்த மூன்று வார்த்தைக்குள்ள அடங்குறதாகவே இருக்கு. அமித்ஷா பேசியிருக்கக்கூடியது அப்படின்றது தமிழகத்துல சட்ட ஒழுங்கு சீரழிவு செய்யக்கூடிய நோக்கத்தோட மதவாதத்தை தூண்டக்கூடிய வகையிலான ஒரு கீழ்த்தர அரசியல் அப்படின்னும் அவர் குற்றம் சாட்டியிருக்கிறாரு. இது ஒருபோதுமே தமிழக மக்களால வந்து ஏற்கப்படாது. அதே போல தமிழகத்தை பிளவுபடுத்தக்கூடிய முயற்சிகளை கண்டிப்பா மக்கள் வீழ்த்திடுவாங்க அப்படின்னும் அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. இதோட திமுகவானது தன்னுடைய தேர்தல் அறிக்கையில கூறியிருக்கக்கூடிய 98.5% வாக்குறுதிகளை வந்து நிறைவேற்றியிருக்கு அப்படின்றத உறுதிப்படுத்தி இருக்கக்கூடிய ஆ ராசா அவர்கள் வந்து பழைய ஓய்வூதிய திட்டம் மட்டும்தான் இன்னும் நிலுவையில இருக்கு, அதுக்கான குழுவுமே அமைக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் திமுகவுடைய தேர்தல் அறிக்கைகளை பற்றி விவாதிக்கிறதுக்காக அமித்ஷா அவர்களை நேரடியாகவே அழைக்கிறதா அவர் சவாலும் விடுத்திருக்கிறாரு. சென்னை, டெல்லி, புவனேஸ்வர்னு எங்க வேணும்னாலுமே விவாதத்திற்கு வரதாகவும், ஆனா இந்தியா முழுவதுமே பேசாதீங்க அப்படின்றதையும் எதிர்மறை அரசியலுக்கு நேரடியாகவும் சவால் விடுத்திருக்கிறாரு. அதே போலவே இந்த மத்திய பாஜக அரசு வந்து தமிழ் மொழி, பண்பாடு, வரலாற்றுடைய அடையாளங்கள் எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு இல்லாத ஒரு சரஸ்வதி நதி, பேசப்படாத ஒரு சமஸ்கிருத நாகரிகமே வந்து அதிக அளவுக்கான நிதி ஒதுக்குது. ஆனா கீழடி அகழ்வாய்வுடைய அறிக்கையை திருப்பி அனுப்பிட்டு தமிழருடைய பழமையான வரலாற்றை வந்து மறைக்க முயற்சிக்கிறாங்க. தமிழர்களுக்கெல்லாம் எதிரான மோடி அரசுடைய மறைமுக போக்காவே இது நமக்கு வந்து வெளிப்படுது. கீழடி ஆய்வாளர்களுடைய இடமாற்றம்ல இருந்து நிதி மறுப்புன்றது எல்லாமே கிட்டத்தட்ட திட்டமிட்டிருக்கக்கூடிய தாக்குதலாகவே இது நமக்கு பார்க்கப்படுது. மோடியும் சரி அமித்ஷாவும் சரி தமிழகத்துக்கு எத்தனை முறை தான் வந்தாலுமே அவங்க வெற்றி பெறது அப்படின்றது நடக்கவே இயலாத ஒரு விஷயம். ஏன்னா திமுகவுடைய திராவிட சிந்தனையை வந்து மக்கள் கண்டிப்பா, அதாவது தமிழக மக்கள் கண்டிப்பா ஏத்துக்குவாங்க. ஆனா பாஜக திணிக்கக்கூடிய இந்த மதவாதமா இருக்கட்டும், வட இந்தியத்தை மையமா வச்சிருக்கக்கூடிய நோக்கங்களா இருக்கட்டும், இது எதுவுமே தமிழகத்துல செல்லுபடி ஆகாது அப்படின்றதுதான் விஷயமே. மோடியும் அமித்ஷாவும் தமிழகத்துக்கு வரதெல்லாம் வரட்டும், அதனாலதான் திமுகவுடைய வாக்கு பங்கு அப்படின்றத அதிகரிக்குது அப்படின்னு ராசா வந்து வலியுறுத்தி இருக்கிறாரு.
இந்தியான்னு சொல்லக்கூடிய இந்த பன்முக பன்மொழி பல மதம் கொண்டிருக்கக்கூடிய நாட்டுடைய மூல தத்துவங்களை பாஜக அரசானது வந்து மனுவாத அரசியலையோ இல்ல மதவாத கலவரத்தோட மூலமா வந்து சிதைக்கிறாங்க. இது நம்முடைய அரசியல் கலாச்சாரத்துக்கும் சரி சமூக ஒற்றுமைக்குமே நேரடியான ஒரு அச்சுறுத்தலாகவே மாறுது அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறார் ராசா. 2026 சட்டப்பேரவை தேர்தலில் தான் பாஜக அரசுக்கு தமிழக மக்கள் வந்து உரிய பதிலை தருவாங்க அப்படின்னும் அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. இதோட திமுக ஒவ்வொரு முறையுமே நிரூபிக்கிறாங்க மதம், மொழி, சமுதாய ஒற்றுமையை பாதுகாக்கப்படக்கூடிய ஒரு ஆட்சி என்ன அப்படின்றத. பாஜகவுடைய இந்த பாசிச மனோபாவத்திற்கு தமிழகம் ஒருபோதுமே தலைவணங்காது. இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்காக மறக்காம KO PA SE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.